வாக்கிங் போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? எவ்வளோ நாள் தான் வீட்டிலேயே அடைஞ்சு கிடப்பீங்க? வெளியே வாக்கிங் போயிட்டு அந்த அட்மாஸ்பியரை ஃபீல் பண்ணி பாருங்கள். அந்த டேவே உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும், உங்களையும் வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கும். நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு நம்ம உடம்பு வந்து நம்ம சரியாக கவனிச்சிக்கிறதே இல்லைங்க. வீட்டில் வந்து வேஸ்ட் ஆகுது வேஸ்ட் ஆகுதுன்னு நம்ம குப்பை தொட்டியை நம்ம வயிறு எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம உடம்பு வெயிட் போடுது. ஆனால் மற்றவங்க வந்து நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க, குண்டம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாடி ஷேவிங் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதுக்குங்க? நம்ம உடம்பு நமக்கு ரொம்ப முக்கியங்க. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணுங்க. நமக்கு உடம்பு வலியா தலை வலினா கூட நாம தான் நம்ம வீட்டில் சமைக்கிறோம். நமக்குன்னு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. அப்போ நம்ம உடம்பு வந்து நம்ம ஹெல்த்தாக வச்சுக்கணுன்னா நம்ம கண்டிப்பாக வாக்கிங் போகணுங்க. ஒரு நாள் விடாமல் நீங்கள் வாக்கிங் போங்க, உங்களுக்கு அந்த டேவே ஹாப்பியாகவும் இருக்கும். எவ்வளோ நாள் தான் பயந்துக்கிட்டே இருக்கணும்? நான் வந்துட்டு சின்ன சேலம், எனக்கு இந்த ஈரோட்டில் நிறைய பிளேஸ் தெரியாது. நான் ஃபஸ்ட்டு அதிகமாக வீடு இருக்க பக்கம் தான் வந்து வாக்கிங் போயிட்டு இருந்தேன். அந்த பாலத்து மேலே வாக்கிங் போகணுன்னு எனக்கு ஆசை, தனியாக போகணுன்னு ஆசை. இன்றைக்கி அந்த பயத்தெல்லாம் நான் ஓரம் கட்டிட்டு இன்றைக்கி நான் வாக்கிங் போனேன். அந்த இடம் எனக்கு சேஃப்டியாக தாங்க இருக்குது. அங்கே நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்க. அதனால நம்ம பயந்துக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணாமல் இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தை பண்ணும் போது தான் அந்த இடத்துல சேஃப்டி இருக்கா, பயமே இல்லாமல் நம்ம போகணும். நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். Thank you.